அனைவருக்கும் வணக்கம். கங்கா ஸ்நானம் செய்யும் முறை என்ன அப்படின்றத பார்க்கலாம். கங்கா தேவிக்கு நன்றி தெரிவிக்கிற விதமாக தான் நம்ம கங்கா ஸ்நானம் அப்படின்றது பண்றோம். அமாவாசை திதி எப்போ அப்படின்னு பார்த்தோம்னா இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திங்கட்கிழமை மாலை நாலு பதினஞ்சுல இருந்து இருபத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செவ்வாய்க்கிழமை மாலை ஐந்து நாற்பத்தெட்டு வரைக்கும் அமாவாசை திதி இருக்கு. அதிகாலை மூணு டு அஞ்சு முப்பது இந்த டைம்குள்ளேயே வீட்டில் இருக்கவங்கெல்லாம் எழுந்து எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிடணும். சுடு தண்ணியில தான் நம்ம குளிக்கணும். எப்பயுமே இப்போன்னு இல்லை, பொதுவாகவே எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறோம் அப்படின்னா சுடு தண்ணியில குளிக்கிறது தான் நல்லது. இன்னைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறோமோ அன்னைக்கு மதியம் தூங்கக்கூடாது. குளிக்கிற அந்த சுடு தண்ணியில கங்காதேவி வாசம் செய்யறாங்க, எண்ணெயில மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யறாங்க, சீயக்காயில சரஸ்வதி தாயார் வாசம் செய்யறாங்க. எண்ணெய் வச்சு சீயக்காய் தேய்ச்சி சுடு தண்ணியில குளிக்கும் பொழுது கங்கையில குளிச்சா என்ன பலன்கள் கிடைக்குமோ அதற்கு இணையான பலன்கள் நமக்கு கிடைக்கும். நம்ம சாப்பிடுற ஸ்வீட்ல அமிர்தம் வாசம் செய்யறாங்க, நம்ம உடுத்துற புத்தாடையில மகாவிஷ்ணு வாசம் செய்யறாங்க, நம்ம பூஜைக்கு பயன்படுத்துற சந்தனத்துல பூமாதேவி வாசம் செய்யறாங்க, குங்குமத்துல கேதார கௌரி மாதா வாசம் செய்யறாங்க. பூஜைக்கு பயன்படுத்துற மலர்கள்ல யோகிகள் வாசம் செய்யறதாவும், நெருப்புல ஜீவாத்மா இருக்கிறதாவும், லேகியத்துல தன்வந்திரி வாசம் செய்யறதாவும் ஐதீகம். வீட்டுல இருக்கிற மெம்பர்ஸ்க்கு ஏத்த மாதிரி நீங்க எண்ணெய் தயாரிக்கணும். நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னா இரும்பு கடாய் எடுத்துக்கோங்க, இல்ல கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க அப்படின்னா தடுக்கால எடுத்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் தான் நம்ம சேர்க்கணும். நல்லெண்ணெய் சேர்த்து லைட்டாக ஹீட்டான உடனே அதில் மிளகு நாலு, சீரகம் ஹாஃப் ஸ்பூன், இஞ்சி ஒரு துண்டு இடிச்சது, வரமிளகா காம்பு இல்லாதது, பூண்டு தோலோட இதெல்லாம் வந்து சேர்த்து லைட்டாக பொன்னிறம் வர வரைக்கும் நம்ம அதை வந்து சூடு பண்ணணும். சூடு பண்ணதுக்கப்புறம் அதை எடுத்து தனியாக வச்சு கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறம் தான் நம்ம அதை தலையில தேய்க்கணும். எண்ணெய் தேய்க்கிறதுலையுமே ஒரு சில ப்ரொசீஜர்ஸ் இருக்குது, அது என்ன அப்படின்றதையும் பார்க்கலாம். வீட்டில் இருக்கிற பெரியவங்க இந்த ப்ரொசீஜர் செய்ய ஸ்டார்ட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் பூமியில எண்ணெய் ஒரு சொட்டு விட்டுட்டு சீயக்காய் ஒரு சொட்டு விட்டுட்டு பூமாதேவிக்கு நன்றி தெரிவிக்கிற விதமாக இந்த மாதிரி பண்ணிட்டு அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கிற மெம்பர்ஸ்லாம் வரிசையாக உட்கார வச்சுட்டு ஒவ்வொருத்தருக்கும் நம்ம எண்ணெய் தேய்ச்சி விடணும். வீட்டில் இருக்க பெரியவங்க தான் எண்ணெய் தேய்ச்சி விடணும். ஸோ அந்த மாதிரி பெரியவங்க யாரும் இல்லை அப்படின்னா வீட்டில் இருக்கிற பெண்மணிகள் கணவனுக்கும் குழந்தைகளுக்கும் எண்ணெய் தேய்ச்சி விட்டுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் எண்ணெய் குளியல் முடிக்கணும்.